You want to raise up another generation for God,
தேவனுக்கென்று இன்னொரு தலைமுறையினரை சந்ததியை எழுப்ப வேண்டுமானால்
not only you must know from whom you learned these truths,
இன்னாரிடத்திலிருந்து சத்தியத்தை கற்றுக்கொண்டாய் என்பதை அறிந்திருக்கிறது மட்டுமல்லாமல்,
2 Timothy 2 verse 3,
2 தீமோத்தேயு 2:3
you must be just like me to suffer hardship as a good soldier of Jesus Christ.
நீயும் என்னைப் போலவே இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்க வேண்டும்.
You know, Paul, they called him a heretic and a false teacher.
பவுலை பார்த்து கள்ள போதகன் என்றும் அவர் பிசாசு பிடித்தவர் என்றும் சொன்னார்கள்.
Do you know that?
உங்களுக்கு தெரியுமா?
Even towards the end of his life,
அவருடைய வாழ்க்கையின் முடிவிலே கூட
they said this fellow is a cult leader.
இவன் ஒரு மார்க்க சம்பந்தமான மார்க்கத்திற்கு தலைவன்.
That was part of the hardship Paul suffered.
அது தீங்கு அனுபவிப்பதிலே ஒரு பகுதி.
See Acts of the Apostles chapter 24.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 24ஆம் அதிகாரத்திலே பாருங்கள்.
Paul is giving his testimony.
Pavul தன்னுடைய சாட்சியை சொல்கிறார்.
He's standing before a king called Felix,
Felix என்ற ஒரு ராஜா முன்பாக இருக்கிறார்.
and he's giving his testimony.
தன்னுடைய சாட்சியை சொல்லுகிறார்.
Verse 14.
14ஆம் வசனம்,
He says, I admit that according to the way which other people call a cult, I am serving God.
உம்மிடத்திலே ஒன்றை நான் ஒத்துக்கொள்கிறேன். அப்போஸ்தலர் 24:14. அது என்னவென்றால், இவர்கள் மதபேதம் கல்ட் என்று சொல்லுகிறார் மார்க்கத்தின்படியே நான் அப்படியே தான் இருக்கிறேன்.
What other people are calling a false teaching?
மற்றவர்கள் பொய்யான போதம் என்று சொல்லுகிறார்களே,
Do you know that they called Paul a false teacher?
பவுலை பொய் போதகன் கள்ள போதகன் என்று சொன்னார்கள், அழைத்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
And that is when he was over 60 years old. After preaching 30 years, they were calling him a false teacher.
Pavul 30 ஆண்டுகள் பிரசங்கித்த பிறகு 60 வயதிலே பவுலை பார்த்து கள்ள போதகன் என்று சொல்கிறார்கள்.
He says they can say what they like.
அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை அவர் சொல்லலாம்.
He says, let them call me a false teacher.
என்னை ஒரு பொய் போதகன் என்று அவர் அழைக்கட்டும்,
But I'll tell you what my false teaching is.
ஆனால் என்னுடைய பொய் போதகம் என்ன என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Number 1, verse 14.
ஒன்று, 14ஆம் வசனம்.
I believe everything written in the law and the prophets.
இங்கே தீர்க்க தரிசன நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்க ஒவ்வொன்றையும் நான் விசுவாசிக்கிறேன்.
That is another word for the Bible of those days. Those 39 books was called the Bible.
அந்த நாட்களில் இருந்த 39 புத்தகங்களுக்கு இன்னொரு பெயர் நியாயப்பிரமாண தீர்க்க தரிசன புத்தகம்.
They call me a false teacher. I'll tell you what it is. I believe everything written in the Bible.
அவர் என்னை ஒரு மார்க்க பேதத்தின் தலைவன் என்று சொல்லுகிறார்களா? நான் எதை விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிறேன். வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனையும் நான் விசுவாசிக்கிறேன்.
Number 2, I believe, verse 15, there will be a resurrection of the righteous people and of the wicked people.
இரண்டாவது, 15ஆம் வசனத்திலே நீதிமான்களுக்கும் அநீதிமான்களுக்கும் உரிய உயிர்த்தெழுதல் உண்டு என்று விசுவாசிக்கிறேன்.
And because I want to be in the resurrection of the righteous,
அப்படி நீதிமான்களின் உயிர்த்தெழுதலை நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறபடினாலே 16ஆம் வசனம்,
verse 16, I keep my conscience free from any disturbance. I keep my conscience pure before God and before men.
தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாக இருக்க பிரயாசப்படுகிறேன்.
That means if I hurt somebody, I immediately ask forgiveness.
அதனுடைய பொருள் என்னவென்றால், யாரையாவது நான் மனம் புண்படுத்தி பேசிவிட்டால் உடனே போய் மன்னிப்பு கேட்டு விடுவேன்.
If my conscience convicts me I've sinned against God, I immediately ask God forgiveness.
தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து விட்டேன் என்று என் மனசாட்சி உணர்த்துமானால் உடனே தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு விடுவேன்.
That is what I practice, and that is what I teach others.
இதைத்தான் நான் நடைமுறைப்படுத்துகிறேன். இதைத்தான் மற்றவர்களுக்கு போதிக்கிறேன்.
Believe the whole Bible, obey the whole Bible.
முழு வேதாகமத்தையும் விசுவாசிக்கிறேன். முழு வேதாகமத்தையும் கீழ்ப்படுகிறேன்.
If your conscience convicts you, ask forgiveness immediately
உன்னுடைய மனசாட்சி உனக்கு உணர்த்தி உடனடியாக மன்னிப்பு கேள் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு மன்னிப்பு கேட்பேன்.
and ask forgiveness from others. Then you will be ready for the resurrection.
அப்பொழுது நீ உயிர்த்தெழுதலுக்கு ஆயத்தமாய் இருப்பாய்.
You want to call that a false teaching? You can call it what you like.
இதுதான் கள்ள போதகம் என்று அழைத்தால் விரும்புகிறபடி அழைத்துக் கொள்ளுங்கள்.
Paul said, don't worry what people say.
மக்கள் எதை சொல்கிறார் என்பதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம்.
Be willing, chapter 2, verse 2 Timothy 2:3, to suffer hardship with me as a good soldier of Jesus Christ.
என்னை போல நல்ல போர்ச்சேகவனாய் சுவிசேஷத்திற்கென்று தீங்கு அனுபவி என 2 தீமோத்தேயு 2:3 வாசிக்கிறோம்.
Supposing you join the army
ஒருவேளை நீங்கள் பட்டாளத்திலே சேர்ந்தால்
and you tell the army, see, I don't want any bullets to hit me anywhere, but I want to be in the army.
எனக்கு எந்த குண்டும் தொலைக்கக்கூடாது, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இராணுவத்திலே
I don't want any bullets to hit me in the war.
நான் சண்டைக்கு போனால் எந்த ஒரு குண்டும் என்னை தொலைக்கக்கூடாது.
<laughs> Then they'll say, you should join the circus, <laughs> no, not army.
அப்படியானால் நீ இராணுவத்திலே சேர்ந்திருக்க கூடாது, சர்க்கஸிலே சேர்ந்திருக்க வேண்டும்.
There nobody will fire bullets at you.
அங்கே யாருமே உன்னை பார்த்து துப்பாக்கியிலே சுட மாட்டார்கள்.
Army means so many people, you'll be getting bullets all over, you got to run and hide. And
இராணுவம் என்று சொன்னால் பல துப்பாக்கி குண்டுகள் உன்னை நோக்கி வரும், நீதான் ஒளிந்து ஓட வேண்டும்.
so if you want to be a Christian and you say, no, I don't like anybody speaking bad about me.
ஆகவே நீ கிறிஸ்தவனாக இருக்க வேண்டுமானால் யார் என்னை குறித்து கெட்டதாய் நல்ல தீமையானதை பேசவே கூடாது.
Brother, go and join the circus. Be a clown in the circus. They'll always speak nicely about Jesus.
சகோதரனே, நீ சர்க்கஸிலே போய் கோமாளியாக சேர்ந்து விடு, எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பார்கள், சந்தோஷப்படுவார்கள்.
Don't seek to be a disciple of Jesus.
இயேசு கிறிஸ்துக்கு சீஷனாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டாம்.
Jesus said they call the master Prince of Devils. What will they call you?
எஜமானையே பெயெல்செபூலின் தலைவர் என்று சொன்னால் உங்களை எப்படி அழைக்க மாட்டார்கள்?
We want to raise another generation that they are soldiers, not people going on a picnic.
Picnic போகிற மக்கள் அல்ல, இராணுவத்திலே சேரக்கூடிய போர் வீரர்களை நாம் வரக்கூடிய சந்தையில் எழுப்ப வேண்டும்.
I want to be a soldier of Jesus Christ till the end of my life.
என்னுடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நான் இயேசு கிறிஸ்துக்கு நல்ல போர்ச்சேவகனாக இருக்க விரும்புகிறேன்.
A fearless soldier.
ஒரு பயமில்லாத சேவகன்.
Not afraid of what people say about me.
ஜனங்கள் என்னை குறித்து என்ன சொல்லுவார்கள் என்பதற்கு சற்றும் பயமில்லாத வாழ்க்கை, பிசாசை குறித்து பயமில்லாத வாழ்க்கை, எதை குறித்தும் பயமில்லாத வாழ்க்கை.
Not afraid of the devil. Not afraid of anything. I want to be a soldier.
நான் ஒரு போர்ச்சேவகனாக இருக்க விரும்புகிறேன்.
You know the type of people we must raise in our churches?
நம்முடைய சபைகளிலே எப்படிப்பட்டவர்களை பயிற்சி கொடுத்து எழுப்ப வேண்டும் தெரியுமா?
Soldiers, men and women
போர் சேவகர்கள், ஆண்களும் பெண்களும்.
Not who fight with people.
ஜனங்களோடு கூட சண்டை போடுகிற போர் சேவகன் அல்ல, பிசாசோடு போரிடுகிற போர் சேவகர்.
We fight with the devil. A soldier who's not afraid of hardship.
ஒரு போர் சேவகன் தீங்கு அனுபவிப்பதை குறித்து பயப்பட மாட்டான்.
Who's not, verse 4, who's not always getting entangled in the worldly things.
அவன் எப்பொழுதுமே 4ஆம் வசனத்திலே வாசிப்பது போல பொதுவான வாழ்க்கையிலே போய் சிக்கிக் கொள்ள மாட்டான்.
We are not going to raise a good generation for the future if we don't teach them to use the world, but don't bury yourself in the world.
உலகத்திலே உள்ள காரியங்களை பயன்படுத்தி உன்னையே உலகத்துக்குள்ளே மூழ்கடித்துக் கொள்ள வேண்டாம் என்றுதான் நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு நாம் சொல்ல வேண்டும்.
You know, the Bible says we must use the things in the world, but not get so occupied with it that our whole mind is in that.
நம்முடைய முழு மனதுமே அதிலே மூழ்கடிக்கக்கூடிய அளவுக்கு உலகத்தினுடைய காரியங்களிலே நாம் நுழைந்து விடக்கூடாது. ஆனால் உலக காரியங்களை பயன்படுத்தலாம் என்று வேதம் சொல்லுகிறது.
When I was a very young Christian, 22 years old,
22 வயது நிரம்பிய இளம் கிறிஸ்தவனாய் நான் இருக்கும் பொழுது, 22 வயது, உங்களில் இருக்கக்கூடிய அநேகரை காட்டிலும் இளைய வயது, தேவன் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார்.
22 years old, younger than many of you, the Lord gave me a verse which I have never forgotten.
ஒரு காலம் நான் மறக்கவே இல்லை.
I want to share it with you.
நான் அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
1 Corinthians 7
1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம்
and verse 30 and 31.
30ஆம் வசனம், 30, 31 வசனம்.
If you weep, you should be like a person who's not weeping.
அழுகிறவர்கள் அழாதவர்கள் போல.
Yeah, there are certain things that happen in the world, we have to weep.
சில காரியங்கள் உலகத்தில் நடக்கிறது, அதை நாம் அழ வேண்டும்.
But we can't spend all our time weeping.
ஆனால் நம்முடைய எல்லா நேரத்தையும் அழுது கொண்டே கழிக்கக்கூடாது.
We have got to serve the Lord.
நாம் தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும்.
If you rejoice in some, you got a promotion or you made some money, fine.
சந்தோஷப்படுகிறவர்கள், உங்களுக்கு வேலை உயர்வு வந்துவிட்டது அல்லது அதிக பணம் கிடைத்து விட்டது, சந்தோஷப்படுகிறீர்களா?
But don't spend your whole time rejoicing in that.
ஆனால் வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷத்திலேயே செலவழிக்க வேண்டாம்.
Okay, you bought something.
ஏதோ ஒன்றை வாங்கிவிட்டீர்கள்.
Verse 30. Verse 30.
30ஆம் வசனம்,
Don't get so occupied with that house you bought or that scooter you bought.
நீங்கள் கொள்ளுகிறவர்கள் போல நீங்கள் வாங்கின ஸ்கூட்டர் அல்லது வாங்கின வீடு, வாங்கின நிலம் அதிலேயே இருந்து விட வேண்டாம், ஒரு திளைத்து விட வேண்டாம்.
And verse 30, 31. You have to live in the world, you have to use it, but don't become so occupied with that.
31ஆம் வசனம், இந்த உலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போல அதிலேயே திளைத்து விடக்கூடாது.
And this one phrase in verse 35,
இந்த ஒரு வாசகம் 35ஆம் வசனம்
the last part.
கடைசி பகுதி,
I want you to have an undistracted devotion to the Lord.
நீங்கள் கவலையில்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
And when I was 22 years old, I wrote it in the front of my Bible.
23 வயதாக இருக்கும் பொழுது என்னுடைய வேதாகமத்தின் ஆரம்ப பக்கத்தில் அதை எழுதி கொண்டேன்.
You must have an undistracted devotion to Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த ஒரு சிதறலும் இல்லாத ஒரு நேச பக்தி.
Nothing must drive you away from that.
இந்த பக்தியிலிருந்து எதுவுமே நம்மை விலக்கிவிடக்கூடாது.
And those days I was working in the Navy.
அந்த நாட்களிலே நான் கப்பற்படையிலே பணி செய்து கொண்டிருந்தேன்.
But in the midst of my work, I said, Lord, I'm devoted to you first of all.
ஆனால் என்னுடைய வேலையின் மத்தியிலேயே நான் தேவனை பார்த்து சொன்னேன், ஆண்டவரே, பிரதானமாக நான் உமக்கென்று நான் அர்ப்பணிக்கப்பட்டவன்.
And I find so many young people today who don't have that undistracted devotion to the Lord.
ஆனால் இன்றைக்கு நான் பார்க்கிறது என்னவென்றால், அநேக வாலிபர்களுக்கு இப்படி சிதறாத தேவன் மீது இருக்கக்கூடிய நேச பக்தி இல்லை.
So many of their worldly friends make them think about movies and cinemas and all types of other things.
அநேக வாலிபர்கள் தங்களுடைய உலக நண்பர்களோடு கூட சேர்ந்து சினிமாவை பற்றியும் உலகத்தை பற்றியுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
And more stylish dresses and painting their faces and all that.
எப்படி முகத்துக்கு சாயம் பூசுவது, எப்படி ஸ்டைலாக ஆடை அணிவது, இதை குறித்து தான் பேசுகிறார்கள்.
What is most important when Jesus comes?
இயேசு வரும்பொழுது பிரதானமான காரியம் என்ன?
Undistracted devotion to Christ.
சிதறடிக்கப்படாத கவனம் நிறைந்த தேவன் மேல் உள்ள ஒரு பக்தி.
You can't become a servant of God in 1 year or 2 years.
ஒரு வருஷத்திலே அல்லது 2 வருஷத்திலே நீங்கள் தேவனுடைய ஊழியராய் மாறிவிட முடியாது.
It takes many years for God to make you a faithful servant.
நீங்கள் ஒரு உண்மையுள்ள ஊழியராய் மாறுவதற்கு ஆண்டவருக்கு பல ஆண்டுகள் பிடிக்கும்.
So start when you're young
ஆகவே வாலிப பிராயத்திலே ஆரம்பித்து விடுங்கள்.
and take seriously all the things you hear in the church.
சபையிலே கேட்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் கருத்தாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
And remember this phrase,
இந்த வாசகத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
undistracted devotion to the Lord.
கவலை இல்லாமல் தேவனை பற்றி கொண்டிரு.
That means in the midst of all your work, your eyes are fixed on Jesus.
உங்களுடைய வேலையின் மத்தியிலேயும் கூட உங்களுடைய கண்கள் இயேசுவின் மேலேயே பதிக்கப்பட்டிருக்கிறது என்பது அதனுடைய அர்த்தம்.
I heard a story
ஒரு கதையை கேள்விப்பட்டேன்.
of a little 10-year-old boy who was playing a violin in a big auditorium.
ஒரு பெரிய கலை அரங்கத்திலே ஒரு சிறிய பையன் வயலின் கருவியை இசை மீட்டிக் கொண்டிருந்தான்.
10 years old.
10 வயது பையன்.
And he played it so beautifully
அவன் மிகவும் நேர்த்தியாக அந்த இசைக்கருவியை வாசித்தான்.
that all the people sat and clapped when he finished 1 hour of this playing the violin.
ஒரு மணி நேர இசையை அவன் வயலினில் வாசித்த பிறகு முழு கூட்டமுமே அந்த இசையில மயங்கியது.
And
முடிந்தவுடனே கர ஒலி எழுப்பினார்கள்.
the newspaper reporters came and asked him, how you played so well?
செய்தியாளர்கள் அவனிடத்திலே வந்து, எப்படி இவ்வளவு நேர்த்தியாய் நீ வயலின் வாசிக்கிறாய் என்று கேட்டார்கள்.
He said, my violin teacher was sitting over there in the balcony.
என்னுடைய வயலின் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அந்த பால்கனியிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார்.
And I was not looking at the people here.
நான் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை நான் பார்க்கவில்லை.
As I was playing, I was looking at him.
நான் இந்த வயலினை வாசிக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியரையே பார்த்து கொண்டே இருந்தேன்.
Was he nodding his head?
அவர் தலையை அசைத்துக் கொண்டே இருக்கிறாரா அல்லது அப்படி இல்லை என்று தலையை இப்படி ஆட்டுகிறாரா?
Or was he saying, no, not like that? There was only, for 1 hour, I was only looking at him.
ஒரு மணி நேரம் அவருடைய முகத்தை பார்த்து கொண்டே நான் வாசித்தேன்.
I learned something from that story.
அந்த கதையிலிருந்து ஒன்றை நான் கற்றுக்கொண்டேன்.
I said, Lord, that's how I want to live my life.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் நான் வாழ வேண்டும்.
I have a teacher in heaven.
எனக்கு பரத்திலே ஒரு ஆசிரியர் உண்டு, ஒரு போதனை போதிக்கிறவர் உண்டு.
Everything good I've learned in my life, I learned only from him.
என்னுடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்ட நல்லது எல்லாவற்றையும் அவரிடத்திலிருந்தே நான் கற்றுக்கொண்டேன்.
There are thousands of people watching my life.
என்னுடைய வாழ்க்கை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
I'm not interested what they are thinking of me.
அவர்கள் என்னை குறித்து என்ன எண்ணுகிறார்கள் என்பதில் எனக்கு விருப்பமில்லை.
I see my master.
என்னுடைய எஜமானை நான் பார்க்கிறேன்.
When I preach, I see Jesus listening to me.
நான் பிரசங்கிக்கும் பொழுது இயேசு என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன்.
When I live my life at home,
என்னோட குடும்பத்திலே நான் வாழக்கூடிய வாழ்க்கை
I'm conscious that Jesus is watching me
இயேசு என்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதை நான் அறிந்தவனாய் வாழ்கிறேன்.
and I want to please him.
அவரையே நான் பிரியப்படுத்தி வாழ விரும்புகிறேன்.
My dear young people, older people, it'll take time for you to remember that always,
அருமையான இளம் வாலிபர்களே, பெரியவர்களே, எப்பொழுதுமே இதை குறித்து சிந்தனை உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு நாட்கள் பிடிக்கும்.
but work towards it.
ஆனால் அதற்கு நேராக நீங்கள் பிரயாசப்படுங்கள்.
Lord, this is the meaning of let us run the race looking unto Jesus.
இயேசுவை நோக்கி நம்முடைய ஓட்டத்தை பொறுமையோடைய ஓடக்கடுவோம் என்கிற வசனத்தினுடைய அர்த்தம் இதுதான்.
Hebrews 12, verse 1 and 2.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்.
Let us run the race looking unto Jesus.
இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டு நம்முடைய ஓட்டத்தை பொறுமையோட ஓடக்கடுவோம்.
That means we are always looking at him.
நம்ம எப்பொழுதுமே அவரையே நோக்கி பார்க்கக்கூடிய வாழ்க்கை.
And that is how we must run this race.
இப்படித்தான் நாம் இந்த ஓட்டத்தை ஓட வேண்டும்.
And that is how we must endure until the end.
இப்படித்தான் நாம் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும்.
Remember from whom you have learned these truths
இன்னாரிடத்திலிருந்து இந்த சத்தியத்தை கற்றுக்கொண்டாய் என்பதை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள்.
and be a good soldier.
நல்ல போர் சேவகனாய் இருந்துவிடு.
Be willing to suffer hardship.
கிறிஸ்துவுக்கென்று தீங்கு அனுபவிப்பதற்கு ஆயத்தமுள்ளவனாயிரு.
The Lord needs you.
தேவனுக்கு நீ தேவை.
I'll say one more thing in closing.
இன்னும் ஒரு காரியத்தை நான் முடிக்கும் பொழுது சொல்லுகிறேன்.
Towards the end of Jesus' life, he wanted to gather his children together. He wanted to ride into Jerusalem before the crucifixion.
இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பதாக அவர் எருசலேமை நோக்கி அவர் போய்க் கொண்டிருக்கிறார்.
And he had decided that he's going to ride on a donkey.
அவர் ஒரு கழுதின் மேல் ஏறி போக முடியாது தீர்மானித்தார்.
So he told his disciples,
தம்முடைய சிஷ்யர்களை பார்த்து சொன்னார்,
go into that town,
அந்த ஊருக்குள்ளே போங்கள்,
and then you will find a donkey tied there. Go and bring him to me.
அங்கே ஒரு கழுதை குட்டி கட்டப்பட்டிருக்கும், அதை பார்த்து அதை எனக்கென்று கொண்டு வாருங்கள்.
Matthew 21, there's a great lesson here.
மத்தேயு 21ஆம் அதிகாரம். அங்கே ஒரு பெரிய பாடம் நமக்கு இருக்கிறது.
Jesus told his disciples, verse 2, go to the village opposite, you'll find a donkey there with a colt, untie the donkey and bring him to me.
இயேசு தம்முடைய சிஷ்யர்களை பார்த்து சொன்னார், 2ஆம் வசனம், எதிரே இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனுடைய கூட ஒரு குட்டியும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
You know, kings those days used to ride on horses.
உங்களுக்கு தெரியுமா, அந்த நாட்களிலே ராஜாக்கள் குதிரையிலே தான் சவாரி செய்வார்கள்.
To ride on a donkey is a very shameful thing.
கழுதையிலே சவாரி செய்வது என்பது ஒரு வெட்கமான காரியம்.
But Jesus came as a servant.
ஆனால் இயேசுவோ ஒரு வேலைக்காரனாக வந்தார்.
So he got a donkey.
ஆகவே ஒரு கழுதையை எடுத்துக்கொண்டார்.
And listen to this. This is the word that spoke to me.
கவனித்து கேளுங்கள், இதுதான் என்னோடு கூட பேசின வார்த்தை.
If somebody asks you, what are you doing?
நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று யாராவது உங்களை கேட்டால்,
Say, the Lord has need of this donkey.
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள்.
That really blessed my heart.
இது உண்மையாலுமே இந்த வாசகம் என்னை உள்ளத்தை ஆசீர்வதித்தது.
I say, Lord, you needed a donkey?
ஆண்டவரே, உமக்கு ஒரு கழுதை தேவைப்பட்டதா?
I volunteer.
ஆண்டவரே, நானே என்னை தொண்டாளனாக நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்.
I'm ready.
நான் தயாராயிருக்கிறேன், நான் ஆயத்தமாயிருக்கிறேன்.
I'm available. I may be as stupid as a donkey,
ஒரு கழுதையை போல ஒரு புத்தியினனாய் இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவரே உமக்கு நான் தேவை.
but you have need of me. You can ride on me.
நீர் என்மேல் சவாரி செய்யலாம்.
And what honor that donkey got.
இந்த கழுதை குட்டிக்கு என்ன கனம் கிடைத்தது பாருங்கள்.
It says when he came on that donkey, people were throwing their coats and all on the ground.
கழுதையில் இயேசு சவாரி வரும்பொழுது அவர்கள் எல்லாரும் இந்த கழுதை நடக்கக்கூடிய வழியிலே தங்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் விரித்தார்கள்.
Verse 7.
7ஆம் வசனம்.
<laughs> That stupid donkey must have thought, what a big person I am. People are throwing their coats in front of me.
அந்த புத்தியீனமான கழுதை என்ன நினைத்திருக்கும்? நான் எவ்வளவு பெரிய ஆள், மக்கள் தங்களுடைய கோட் சூட்டெல்லாம் எனக்கு முன்பாக விரிக்கிறார்கள் நான் நடந்து செல்வதற்கு.
They were not honoring the donkey.
அவர்கள் கழுதையை கனம் பண்ணவில்லை, அவர்கள் இயேசுவை கனம் பண்ணினார்கள்.
They were honoring Jesus. Because as soon as Jesus got off that donkey,
ஏனென்றால் இயேசு அந்த கழுதையிலிருந்து இறங்கின மாத்திரத்தில்
nobody threw any coats, nobody even bothered about that donkey.
யாருமே அந்த கழுதைக்கு வஸ்திரத்தை விரிக்கவில்லை. யாரும் அந்த கழுதையை குறித்து அக்கறைப்பட்டதாக தெரியவில்லை.
Remember that.
ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்,
If people give you some honor,
ஜனங்கள் உங்களுக்கு ஒரு கனம் பண்ணினால்
you're still a donkey.
நீங்கள் இன்னும் கழுதையாய்த்தான் இருக்கிறீர்கள்.
It's Jesus who's being honored.
இயேசுதான் கனப்படுத்தப்படுகிறார்.
But the Lord needs you.
ஆனால் கர்த்தருக்கு நீ தேவை.
The Lord has need of you. That really blessed my heart.
கர்த்தருக்கு இது தேவைப்படுகிறது, ஆண்டவருக்கு வேண்டும்.
When I was a young Christian,
உண்மையாலுமே இந்த வார்த்தை என்னை ஆசீர்வதித்தது. நான் ஒரு வாலிப கிறிஸ்தவனாக இருக்கும் பொழுது நான் இதை வாசித்தேன்.
I read that. I said, Lord, you needed a donkey.
ஆண்டவரே, உமக்கு ஒரு கழுதை தேவைப்பட்டதா?
Those days I didn't know much of the Bible.
அந்த நாட்களில் எனக்கு வேதத்தை குறித்து அதிகமாக தெரியாது.
But I was so encouraged. The Lord needs even a donkey.
ஒரு கழுதையை கூட தேவன் விரும்புகிறார் வேண்டும் என்று சொன்னபொழுது ஆச்சரிய உற்சாகப்படுத்தப்பட்டேன்.
So I say that for the encouragement of some of you who say, oh, I'm not so spiritual.
நான் அவ்வளோ ஆவிக்குரியவன் அல்ல என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறேன்.
Never mind.
உங்களை பார்த்து சொல்லுகிறேன்,
I'm sure you got little more intelligence than a donkey.
ஒரு கழுதையை காட்டிலும் உங்களுக்கு சற்று புத்தி இருக்கிறது என்று எண்ணுகிறேன்.
The Lord needs you.
கர்த்தருக்கு நீ தேவை.
He needs every one of you.
உங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு தேவை.
Children, older people, those who have made a mess of your life.
பிள்ளைகளே, பெரியவர்களே, வாழ்க்கையை குழப்பிக் கொண்டவர்களே,
The Lord will forgive you.
தேவன் உங்களை மன்னிப்பார்.
Forgive your past completely.
உன்னுடைய கடந்த காலத்தை முழுமையாக அவர் மன்னித்து விடுவார்.
He says, I will not remember your past life.
உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை இனிமேலும் நான் நினையாமல் இருப்பேன் என்று சொல்கிறார்.
I need you.
ஆனால் நீ எனக்கு தேவை.
I don't need all the clever people.
எனக்கு புத்திசாலிகள் தேவையில்லை.
I'm not looking for lions and tigers.
எனக்கு சிங்கங்களும் புலிகளும் வேண்டாம், கழுதைகள்.
Donkeys. Say, Lord, I'm available.
ஆண்டவரே, நான் ஆயத்தமாய் தயாராக இருக்கிறேன்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads before God.
தேவன் முன்பாக நம்முடைய தலைகளை வணங்கி
Will you say to the Lord,
தேவனை பார்த்து சொல்வீர்களா?
Lord, I'm ready.
ஆண்டவரே, நான் தயாராக இருக்கிறேன்.
I made many mistakes in my life.
என் வாழ்க்கையில் எவ்வளோ தவறுகளை செய்திருக்கிறேன்.
Please forgive me.
என்னை தயவு செய்து மன்னியும்.
Please blot it all out in the blood of Jesus.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் இவைகளெல்லாம் கிறுக்கி போடும் ஆண்டவரே.
I'm available to you.
உமக்கென்று ஆண்டவரே நான் தயாராக இருக்கிறேன்.
Please take me.
ஆண்டவரே, என்னை
Even though I'm very foolish, please take me and do something with my life.
நான் புத்தியீனனாக இருந்தாலும் என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவர். என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் உமக்கென்று பயன்படுத்தும்.
And I say to you, the Lord says, I will take you.
ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் உன்னை எடுத்துக்கொள்ளுவேன், நான் உன்னை பயன்படுத்துவேன், எனக்கு நீ தேவை.
I will use you. I need you. Say, thank you, Lord.
ஆண்டவரே நன்றி என்று சொல்லுவீர்களா?
Thank you, Lord Jesus.
ஆண்டவரே நன்றி என்று சொல்லுவீர்களா?
Amen.
நன்றி ஆண்டவரே, ஆமென்.